ஒரு சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை போட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பேயாக இருந்தாலும், பிசேஸாக இருந்தாலும், பிசாசாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் பயந்து நடுங்கி வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாம்பிராணி. ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதாவது செய்வனை மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்ற அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவுக்கு சொன்னது போல் பாதிப்புகள், செய்வனையோட பாதிப்புகள், எதிர்மறை எண்ணங்களுடைய பாதிப்புகள், தீய சக்தியோட நடமாட்டம், இது எல்லாமே இருந்தால் அதை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை போட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பேயாக இருந்தாலும், பிசேஸாக இருந்தாலும், பிசாசாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் பயந்து நடுங்கி வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சாம்பிராணியை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து தாந்திரிகத்தில் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை. எல்லாருமே என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அம்மா இந்த ப இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது, உங்களை வந்து எனக்கு பார்க்க முடியல, எப்படி உங்களை பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணுறீங்களா மாந்திரிகரை அப்படின்னு கேட்டால், என்னுடைய வழியில் உண்மையான மாந்திரிகர்கள் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க தான், ஆனால் அவங்க எல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறாங்க. தயவு செய்து விளம்பரங்களையும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு பல நபர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் பணத்தை கொடுத்து தயவு செய்து ஏமாறவே ஏமாறாதீங்க. ஏன்னா கூட்டம் எங்கே நிறைய இருக்கோ அங்கே வந்து ஒரு பொய் இருக்குதுன்னு அர்த்தம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், மீடியாவில் போடுறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு அப்பட்டமாக நம்புறது நம்மளை முட்டாளாக்கக்கூடிய விஷயம். தயவு செய்து நான் கொடுக்குற பதிவுகள் எல்லாமே நீங்களே செய்து கொள்வது போல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாமே நிவர்த்தி பண்ணிக்கணும். அதுதான் வந்து சரியான முறை. அடுத்தவங்களை தேடி போடுறதை விட நீங்களே சரி பண்ணி பாருங்கள். முடியலேன்ற பட்சத்துக்கு அடுத்தவங்களை தேடி வாங்க, கண்டிப்பாக அதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஆனால் நீங்கள் தேடி செல்லக்கூடிய நபர் எப்பேற்பட்டவர், உண்மையானவரா, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவரா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. எல்லாரையும் நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிடாதீங்க, அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, இப்போது அந்த சாம்பிராணி முறையை வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஏற்கனவே வீட்டில் சாம்பிராணி போடுவதற்கு உண்டான சாம்பிராணி ஏதாவது நீங்கள் வாங்கிக்கணும். பால் சாம்பிராணியாக நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லது. அந்த சாம்பிராணி கூட வெண்கடுகு கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துக்கணும், கஸ்தூரி மஞ்சள் பொடி, மருதாணி விதை, கருங்குங்குளியம், வெண்குங்குளியம், இது ரெண்டும் கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துக்கணும். நான் சொன்ன பொருட்களை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. மருதாணி விதை, கஸ்தூரி மஞ்சள், கடு வெண்கடுகு, கருங்குங்குளியம், வெண்குங்குளியம், இந்த அஞ்சு பொருள் தான் ரொம்ப முக்கியம். இதை கொஞ்சம் பொடியாக்கி சாம்பிராணி கூட கலந்து வேப்பம் வேப்பம் குச்சி இருக்கு இல்லையா, அந்த வேப்பங்குச்சிகளை வந்து கொளுத்தி அந்த வேப்பங்குச்சிகளை கொண்டு நீங்கள் சாம்பிராணி போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பேயாக இருந்தாலும் பிசேஸாக இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும் நடுங்கி பயந்து ஓடிடும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாம்பிராணி வசிய புகையை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். பயன்படுத்தி பாருங்கள். இது மூலிமா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்றத எங்களுடைய கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மறு அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் நான் கொடுத்துக்கிட்டே வரேன். இது சம்பந்தமாக எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் எங்கள் ஆலய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு ஃபோன் மூலிமா நீங்கள் விசாரிச்சுக்கலாம். நன்றி. சிவாய நம.